இப்ப வந்து உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு வாகனம் எடுத்திருக்கிறீங்க, சொந்தக்காரராக இருக்கிறீங்க, சொந்த வாகனத்திற்கு சொந்தக்காரராக இருக்கீங்க. நீங்கள் கடந்து வந்த பாதைகள், உங்களுடைய கனவுகள், அது சம்பந்தமா நீங்க சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன தொழில் பண்ணிக்கிருந்தீங்க, இந்த ஆட்டோ தொழிலை எப்படி செலக்ட் பண்ணீங்க?
சார், நான் ஆட்டோ தொழில் வந்து கடந்த மூன்று வருடமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணே.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. நம்ம தனி முதலாளி, அது ரொம்ப நம்ம ஒரு வா நான் வந்து ஆட்டோவை ரொம்ப ரசி ரொம்ப நேசித்து நான் வண்டி ஓட்டுறேன்.
ஓகே.
நம்ம பாதையில் பா யாரும் இது பண்ணிடக்கூடாது, நம்ம காக்கி சட்டை போட்டு க கரெக்டாக வண்டி ஓட்டணும், இன்சூரன்ஸ் பக்காவாக வச்சுக்கணும். சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் சார். நான் வந்து வாடகை ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். நம்ம எப்படி என்னைக்கு நாம முதலாளி ஆகுறதுங்கிற இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சார், இப்போ நான் வந்து நான் என்னுடைய உழைப்பு வந்து கடுமையான என்னோட எஃபர்ட் போட்டு நான் புது வண்டி எடுத்து இன்னைக்கு நான் ஓட்டிக்கிருக்கேன் சார். அதே மாதிரி எல்லாருமே நல்ல நம்மளோட உழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். அப்போ தான் சார் அதில் நம்ம மேலே வர முடியும். இல்லாட்டினா நம்ம சிரமப்படுவோம் சார்.
ஆ, துவண்டு போயிடக்கூடாது, முயற்சி பண்ணணும்னு சொல்றீங்க.
துவண்டு போயிடக்கூடாது.
ஆ.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். நம்ம முயற்சியை மட்டும் கைவிட்டுறக்கூடாது. நம்ம வந்து எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம ஒரு ந நிலைமைக்கு நம்ம மேலே ஏற முடியும். என்னோட இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறது தான் சார் நான் மேலே வந்தேன். படம்
என்னென்ன கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்கிறீங்க?
அன்றாட வாடகை வண்டிக்கு நம்ம காசு கொடுக்குறதே நம்ம அது காசு கொடுக்கணும், பெட்ரோல் டீசல் காசு கொடுக்கணும். இதில் போக நமக்கு மிஞ்சாது. எப்படி அதில் வந்து எடுத்து வைக்கவே முடியல.
வீடு சொந்த வீடா வாடகை வீடா?
இல்லை சார், வாடகை வீட்டில் தான் இருக்கேன்.
வாடகை வீட்டுல. பசங்கண்ணே
எனக்கு ரெண்டு குழந்தைகள் சார், படிக்கிறாங்க.
அவங்க படிக்கிறாங்களா?
அவங்களுக்கு இது பண்ணி நான் ஹவுஸ் இருக்காங்க.
வீட்டில் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அம்மா அப்பா
ஆமாம், அம்மா அப்பா தவறிட்டாங்க சார், தவறிட்டாங்க சார்.
ஆ தவறிட்டாங்க.
எங்கள் ஃபேமிலியில் நாலு பேர், நான், என் ஒய்ஃபு, என் பிள்ளைங்க ரெண்டு பேர்.
இப்போ நீங்கள் தான் வந்து தூண் மாதிரி, ஆசிரியர் மாதிரி நீங்கள் தான் நம்ம குடும்பத்தை எடுத்து கொண்டு போகணும்.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னா ஆமாம், நான் என்னோட வீட்டில் நான் தான் தலைவர், நான் தான் எல்லாத்தையும் வழி நடத்தி கூப்பிட்டு போகணும்.
சூப்பர்ண்ணே,
நான் வா வாடகை வண்டிக்கு அப்புறம் இன்னைக்கு நான் முதலாளி இருக்க இருக்கணும்னா என்னோட கடினமான உழைப்பு தான். நம்ம துவண்டு போயிடக்கூடாது என்றைக்குமே. அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம மேலே போகிறதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து மேலே போகணும்
கண்டிப்பாண்ணே. நீங்கள் வாகனம் ஓட்டும் போது நீங்கள் இப்போ சந்திக்கக்கூடிய வி- ஒரு கஷ்டங்கள், விஷயங்கள் பேசஞ்சர் மூலமாகவோ அல்லது வந்து போகிற இட போக்குவரத்து மூலமாகவோ அந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்லுங்க.
சார். நம்ம காலையில் வண்டி எடுத்தோம்னா நம்ம எப்பவும் போல யூனிஃபார்ம் போட்டு தான் சார் வண்டி ஓட்டணும். நம்ம பாதுகாப்பாக போகணும் சார்.
சூப்பர்.
நம்மளை நம்பித்தான் ரோட்டில் போகிறாங்க, பா இதாக இருக்கும். அதனால் நம்மளும் பா பாதுகாப்பாக ஓட்டணும். இன்சூரன்ஸு, அரசு விதிமுறைகளை கடைபிடிச்சி வண்டி ஓட்டணும் சார். அதான் இது. அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணாலே கரெக்டாக இருக்கும் சார்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. கண்டிப்பா. ஏன்னு சொன்னாக்கா ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு சம்பவங்கள், ஒவ்வொரு சோகங்கள், ஒவ்வொரு மறக்க முடியாத நிகழ்வுகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வுனா என்னண்ணே சொல்லுங்க சத்தமா.
என்னோட சார் என்னோட இதில் வந்து இப்போ தடுமாற்றங்கிறது இந்த கொரோனா பீரியடில் அது ரொம்ப தடுமாறிட்டோம் சார். அந்த இதை மறக்க முடியாத அனுபவம் எனக்கு. அந்த நேரத்தில் ரொம்ப சிரமப்பட்டு எப்படி நம்ம அடுத்து நம்ம மீண்டு வரப்போறோங்கிற பெரிய இது இருந்துச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல கொஞ்சம் இது பண்ணி இப்போ நான் வந்துட்டேன் சார். அதுதான் வாழ்க்கையில் எனக்கு தடுமாற்றம். அதை விட்டு கொஞ்சம் வெளியில் வரும். இப்போ நான் நல்லா இருக்கேன் சார். நான் இப்போ ஆட்டோ வந்து என்னுடைய உழைப்பால் நான் நல்லா இருக்கேன்.
ஆ கண்டிப்பா சார். ஏன்னா அந்த கொரோனா டைம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான டைம். ஒட்டுமொத்த உலகமும் வாழ்வாதாரத்தை தேடி காசு கையில இருந்தாலும் வாங்க ஜாமான் இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, பெரும் பெரும் பணக்காரங்களாம் வரிசையில் நின்றாங்க.
ஆ ஆமாம் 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 சார், கண்டிப்பாக. ஆமாம்,
பணம் இருக்கு வாங்க சாப்பிட சோறு இல்லை.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு உண்மையில எல்லாருக்குமே நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு ஒவ்வொருத்தரும் இந்த வீட்டை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இதை அனுபவிச்சிருப்பாங்க.
ஆமாம், இந்த சேமிப்புங்கிறது வந்து அந்த நேரம் தான் எல்லாருமே யோசிச்சாங்க.
கொரோனா டைம்ங்கிறது ரொம்ப முக்கியமான டைம். ஆஹ் கண்டிப்பா.
எல்லாரும் அந்த நேரத்தில் கையில் காசு இருந்தவங்க உழைச்சாங்க. நிறைய ஆட்டோ நண்பர்கள்லாம் நிறைய சிரமப்பட்டாங்க சார் அப்போ. அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து மீண்டு வர்றதே ரொம்ப ச து- துயரமான சம்பவமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேமிப்புங்கிறது இந்த ரொம்ப முக்கியமானது. எல்லா ஆட்டோ நண்பர்களும் நம்ம குடும்பத்துக்காக வ- என்ன அன்றாட எதுவுமே நல்ல நம்மளுடைய எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும் சார்.
அதான் நீங்க சேமிக்க சொல்றீங்க, நம்மள காசு செலவழிச்சிடாம ஒரு பகுதி சேமிச்சு வைங்க.
ஆமா,
சேமிப்பு தான் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்.
சேமி ஆமா ஆமா,
நாளைக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு பயன்படும் அந்த பணம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா. இந்த மாதிரி இயற்கை பேரிடர் காலகட்டத்துல நம்மளுடைய சேமிப்பு தான் நமக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். அதனால எல்லாரும் நம்மளுடைய தன்னம்பிக்கையை பயன்படுத்தி நல்ல நல்ல நிலைமைக்கு வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
சூப்பர்ண்ணே. ஏன்னா அண்ணன் சொல்லக்கூடிய அந்த அனுபவங்கள், அண்ணன் வாழ்க்கையில சந்திச்ச விஷயங்கள்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். ஆகையால எந்த ஒரு சூழ்நிலையை வந்து மனம் தளரக்கூடாது, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத அண்ணன் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதே போன்று மற்றொரு வாகன ஓட்டுநரை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி.
எங்கள் பாதுகாப்பு உங்கள் வாகனம், எங்கள் பாதுகாப்பு. All for one, one for all.
ஆமாண்ணே.
எங்கள் பாதுகாப்பு உங்கள் வாகனம், எங்கள் பாதுகாப்பு. All for one, one for all.